அருட்பெரும் ஜோதி. ஓம் கணபதி, ஐம் கணபதி, கிளியும் கணபதி, சக்தி கணபதி, ஆதி கணபதி, மகா கணபதி, அஷ்ட கணபதி, ஞான கணபதி, பாலகணபதி, கன்னிமூலை கணபதி என்று பல்வேறு விதமான கணபதிகள் இருக்கிறார்கள். அந்த அத்தனை கணபதியும் 8 கணபதியில் அடக்கம். அந்த 8 கணபதிகளையும் வரும் பிப்ரவரி 5ஆம் தேதி ஒரே ஒரு வார்த்தை மந்திரத்தில் வசியம் செய்து ஆகர்ஷணம் செய்ய முடியும் என்பதை நம் அகத்திய பெருமான் சொல்லியிருக்கின்றார். அந்த கணபதி மந்திரத்தோட நான் சொல்லும் ஒரு பரிகாரத்தை வரும் வியாழக்கிழமை நீங்கள் செய்தீர்கள் என்றால் நிச்சயமாய் உங்கள் வாழ்வில் இருக்கக்கூடிய நீண்டகால பணக்கஷ்டம் மனக்கஷ்டம் தீரும். அகத்தியர் அப்படின்னு கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணிட்டு லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த பதிவை முழுமையாய் பாருங்கள்.
சென்னை மக்களே, வரும் பிப்ரவரி 8ஆம் தேதி நம் குபேர குருஜி சென்னைக்கு வருகிறார். 100 நாட்களில் பணப்பிரச்சனைக்கு தீர்வுகள் உறுதி. தன்னை அறியும் ஆழ்மன வாழ்வியல் முன்னேற்ற பயிற்சி பண வளக்கலை. இப்போதே கீழே உள்ள எண்ணில் தொடர்பு கொள்ளுங்கள்.
ஐந்து கரத்தனை ஆணை முகத்தனை எந்தில் இளமறை மேய்ந்தனை நந்தி மகந்தனை ஞானக் கொழுந்தனை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. அருட்பெரும் ஜோதி. கணபதி கணங்களின் அதிபதி. தை மாதத்தின் குருநாளுடன் இணைந்து வரக்கூடிய சங்கடஹர சதுர்த்தி என்று அகத்திய பெருமானையும் கணபதியை குருவாய் நினைத்து கொண்டு நான் சொல்லும் எளிய பரிகாரத்தை, அகத்தியரோட எளிய பரிகாரத்தை நான் உங்களுக்கு சொல்ற, பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இது ஓலைச்சுவடியில் இருக்கக்கூடிய mantravaazh pariharam. வரும் வியாழக்கிழமை காலையில் எந்திரிச்சு தலைக்கு குளிச்சுட்டு கை நிறைய கருப்பு கொண்ட கடலையை எடுத்து ஓம் அகத்தியரே நமோ நம, ஓம் அகத்தியரே நமோ நம என்று 18 முறை சொல்லி அந்த கருப்பு கொண்ட கடலையை கிழக்கு திசையில் தூவி விடுங்க. அதற்கப்புறம் காலை மதியம் கண்டிப்பாக உணவு எடுத்துக்கொள்ளாமல் ஓம் கம் கணபதே நம, ஓம் கம் கணபதே நம என்கின்ற மந்திரத்தை மட்டும் மனதில் நினைத்து கொண்டிருங்கள். மாலை வீட்டுக்கு வந்து தலைக்கு மறுபடியும் குளித்து விட்டு உங்கள் வீட்டில் கருப்பு கொண்ட கடலை சுண்டல் கொஞ்சமும் கொஞ்சம் சக்கரை பொங்கலோ அல்லது இனிப்பு அவ்வளோ செய்து வைத்துவிட்டு ஒரே ஒரு நெய் விளக்கு ஏற்றி வைத்துவிட்டு அந்த நெய் விளக்குக்கு முன்னாடி அமர்ந்து அகத்திய பெருமான் சொல்லுகிறார். அதாவது அவரோட வார்த்தையிலே சொல்கிறேன். ஆதி கணபதி, மகா கணபதி, நடன கணபதி, சக்தி கணபதி, பால கணபதி, உச்சிஷ்ட கணபதி, உக்கர கணபதி, மூல கணபதி என 8 வகை கணபதிகள் இருப்பதாக சொல்கிறார். இந்த 8 வகை கணபதிக்கும் ஒரே ஒரு மூலமந்திரம். அந்த மூலமந்திரம் ஓம் கிளி அங் ஒங் நம, ஓம் கிளி அங் ஒங் நம, ஓம் கிளி அங் ஒங் நம. இந்த மந்திரத்தை நீங்கள் சொல்லுவதன் மூலமாக மூலாதாரம்தான், மூலாதார சக்கரம் தான் கணபதி சக்கரம். அந்த மூலாதார சக்கரம் இயங்கி நமக்கு நம்மளோட வாழ்க்கையில என்ன ஆதாரமாக இருக்கோ அதை அடையக்கூடிய மன திடம் கிடைக்கும். இந்த மந்திரத்தை 106 முறை சொல்லிட்டு கற்பூரம் ஆரத்தையும் அந்த தீபத்துக்கு காமிங்க. தீபத்துக்கு பக்கத்தில் மஞ்சளில் பிள்ளையாரை பிடிச்சி இந்த மந்திரத்தை குங்கும அர்ச்சனையாக அதே பிள்ளையாருக்கு செஞ்சு வழிபாடுகளை முடிஞ்சதுக்கப்புறம் அந்த மஞ்சளை கரைச்சி வீடு முழுவதும் தெளித்து விட்டு உங்கள் நெத்தியில் பூசிக்கொள்ளுங்க. பிரசாதத்தை கொஞ்சம் கொண்டு போய் கிழக்கு திசையில் தூவி விட்டுட்டு அதற்கப்புறம் பிரசாதத்தை சாப்பிட்டுட்டு இந்த விரதத்தை முடியுங்கள். இதை யார் ஒருவர் குருநாளில் அகத்தியரை நினைத்து கொண்டு செயல்படுகிறார்களோ, நிச்சயமாக சொல்கிறேன், பர்சனலாக சொல்கிறேன், ஏதோ வீடியோ பார்த்துட்டு போகாம வர குருநாளில் குரு விரதம் இருந்து அகத்திய பெருமானோட அருளோட இந்த சூட்சமமான பரிகார மந்திர வழிபாட்டை செய்து பாருங்கள். நீண்ட காலமாக உங்களோட ரொம்ப குழப்பிட்டு இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு உங்களாலேயே தீர்வு உருவாக்க முடியும், உருவாகும். இதை பயன்படுத்தி வளம் பெற வேண்டுமென அனைவரையும் பிரார்த்திக்கின்ற இந்த மந்திரத்தை நான் சூட்சமமான முறையில் தீட்சையாக கொடுத்துக்கிட்டே இருக்கேன். அதுவும் பிப்ரவரி 5ஆம் தேதி கோயம்புத்தூர் அக்ஷயம் டிவைன் சென்டரில் தனிநபர் ஆலோசனையோடு சேர்ந்து கடன் விமோசன யாகம் ஒன்று ஏற்பாடு பண்ணியிருக்கோம். வாய்ப்பு இருந்தால் அந்த யாகத்தில் வந்து கலந்துக்கங்க. வர முடியாதவங்க உங்கள் பேரை சங்கல்பம் பண்ணுங்க. சங்கல்பம் பண்ணுறவங்களுக்கு ஃபெங்சுயில சொல்லக்கூடிய அதிர்ஷ்ட கணபதி பெல்ல பிரசாதமாகவும் தர இருக்கின்றோம். ஸோ உங்கள் பேரை பதிவு செய்ய தொலைபேசி எண்களை தொடர்பு கொள்ளுங்கள். பிப்ரவரி 7 மற்றும் 8 சென்னை வர இருக்கின்றேன். சென்னை அன்பர்களை என்னை சந்திக்க உங்கள் வாழ்வில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வுகளுக்கான கீழ்க்கக்கூடிய தொலைபேசி எண்களை தொடர்பு கொள்ளுங்கள். பிப்ரவரி 8ஆம் தேதி உங்கள் தலையெழுத்தையே மாற்றி உங்கள் வாழ்க்கையை அபரிதமாக முன்னேற்றி தரக்கூடிய பணவளக்கலையை ஏற்பாடு பண்ணியிருக்கோம். கண்டிப்பாக சென்னை மக்கள் வந்து கலந்து கொள்ளுங்கள். பிப்ரவரி 12ஆம் தேதியிலிருந்து 14ஆம் தேதி வரைக்கும் நான் மலேசியா வர இருக்கின்றேன். பிப்ரவரி 14 மணி 143 அப்படிங்கிற ஒரு 2 hours special மணி அட்ராக்ஷன் பயிற்சி வகுப்பை இலவசமாக கோலாலம்பூரில் கொடுக்க இருக்கின்றேன். அதில் கலந்துக்கணும்னு நினைக்கிறவங்க உங்கள் பேரை ரிஜிஸ்டர் பண்ணுங்கள். லிமிட்டெட் சீட்ஸாக இருக்குது. உடனே உங்கள் பேரை பதிவு செய்யுங்கள். பிப்ரவரி 22ஆம் தேதியிலிருந்து 26ஆம் தேதி வரைக்கும் இலங்கை வர இருக்கின்றேன். இலங்கை அன்பர்களை என்னை சந்திக்க தொலைபேசி எண்ணில் தொடர்பு கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு அற்புதமான ஆனந்தமான பதிவில் உங்கள் அனைவரையுமே சந்திக்கின்றேன். இந்த பிப்ரவரி மாதம் முழுவதும் உங்களுக்கு எல்லா விதங்களிலும் தனமும் தானியமும் சக்தி கணபதியால் பெருக வேண்டும் என பிரார்த்திக்கின்றேன். வாழ்க வையகம், வாழ்க பணமுடன்.
சென்னை மக்களே, வரும் பிப்ரவரி 8ஆம் தேதி நம் குபேர குருஜி சென்னைக்கு வருகிறார். 100 நாட்களில் பணப்பிரச்சனைக்கு தீர்வுகள் உறுதி. தன்னை அறியும் ஆழ்மன வாழ்வியல் முன்னேற்ற பயிற்சி பண வளக்கலை. இப்போதே கீழே உள்ள எண்ணில் தொடர்பு கொள்ளுங்கள்.